வினை ஓட ஓட விடுங்கதிர் வேலா, மிகுதண்ட காரப்படை வேலா, தினை மேவும் கந்தன் திருக்கை வேலா, திகை வானவர் போற்றும் திருக்கை வேலா. பாடல் பொருள். இப்பாடலில் அருணகிரிநாதர் முருகப்பெருமானின் வேலாயுதத்தை போற்றி, வினைகள் ஓடி ஓடி மறையும்படி செய்யும் ஒளிக்கதிர் பொருந்திய வேலாயுதமே, பெரும் தண்டகாரண்யத்தில் அசுரப்படைகளை அழித்த வேலாயுதமே, தினைப்புனத்தில் மேவும் கந்தனின் திருக்கையில் இருக்கும் வேலாயுதமே, திகைத்து நின்ற தேவர்கள் போற்றும் திருக்கையில் இருக்கும் வேலாயுதமே என்று பாடுகிறார். விளக்கம். இப்பாடலில் முருகப்பெருமானின் வேலின் சக்தி, அதன் வரலாறு மற்றும் அது பக்தர்களுக்கு அளிக்கும் பாதுகாப்பு ஆகியவற்றை அருணகிரிநாதர் வெவ்வேறு கோணங்களில் போற்றுகிறார். வினை ஓட ஓட விடுங்கதிர் வேலா. வேலின் முக்கிய சக்தி இது. அது கர்மாக்களை, தீவினைகளை அழிக்கும் ஆற்றல் கொண்டது. முருகனின் வேலின் ஒளிபடும் இடமெல்லாம் பாவங்கள் நீங்கிவிடும் என்பதை இது குறிக்கிறது. இது பக்தர்களின் துன்பங்களை போக்கும் வேலாயுதத்தின் தெய்வீகத் தன்மையை உணர்த்துகிறது. மிகு தண்ட காரப்படை வேலா. தண்டகாரப்படை என்பது அசுரர் படைகளை குறிக்கிறது. வேல் சூரபத்மன் போன்ற அசுரர்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டிய வலிமையை காட்டுகிறது. இது உலகில் அதர்மம் தலைதூக்கும் போது அதை அழிக்கும் முருகனின் பர்மஸ்வரூபத்தை நினைவூட்டுகிறது. தினை மேவும் கந்தன் திருக்கைவேலா. இது முருகப்பெருமான் வள்ளியுடன் தினைப்புனத்தில் இருந்த கோலத்தை நினைவூட்டுகிறது. உலக வாழ்க்கையில் உள்ள பற்றுதலையும் அதே சமயம் தெய்வீக சக்தியையும் ஒருங்கே கொண்டுள்ள முருகனின் எளிமையையும் அன்பையும் இது காட்டுகிறது. ஒருபுறம் அசுரர்களை அழிக்கும் சக்தி, மறுபுறம் வள்ளியின் மீது கொண்ட காதல், இவற்றுக்கிடையே ஒரு சமநிலையை இத்தொடர் காட்டுகிறது. திகை வானவர் போற்றும் திருக்கைவேலா. அசுரர்களால் துன்புற்று திகைத்து நின்ற தேவர்கள் முருகப்பெருமானின் வேலாயுதத்தின் மூலம் விடுதலை பெற்றனர். எனவே வானவர்களால் போற்றப்படும் ஒப்பற்ற ஆயுதம் இது. இது வேலின் தெய்வீக மகிமையையும் அது தேவலோகத்தையே காப்பாற்றியதையும் சுட்டிக்காட்டுகிறது. மொத்தத்தில் இந்த பாடல் முருகப்பெருமானின் வேலின் அழிக்கும் சக்தி, காக்கும் சக்தி, ஞான சக்தி ஆகிய பல பரிமாணங்களை வெளிப்படுத்தி அதன் மீதான பக்தியை மேலும் ஆழப்படுத்துகிறது.